அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இன்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் குற்றங்களை மன்னித்தருள்வாயாக. ஆமீன். அதிகம் மன்னிப்பவனே, அருள் புரிபவனே, பாவங்களை மறைப்பவனே யா அல்லாஹ், ரஹமத்தை பொழிபவனே, துன்பங்கள் அனைத்தையும் விட்டும் எங்களை நீ காப்பாற்றுவாயாக யா ரஹமானே. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, வறுமை மற்றும் அல்லாஹ்விடமிருந்து நிரந்தர பாதுகாப்பு பெற சக்தி வாய்ந்த திக்கிர். துன்பமோ மனக்கவலையோ கஷ்டமோ வறுமையோ பொருளாதார ரீதியான பிரச்சனையோ உடல் ஆரோக்கியத்திற்கான பிரச்சனையோ எதுவும் வராது. அல்லாவின் நிரந்தர பாதுகாப்பு பெற்றுத்தரும் துவா. ஃபசர் நேரத்திலும் மக்ரிப் நேரத்திலும் இந்த திக்கிரை பதினைந்து முறை ஓதினால் அல்லாஹ் நமக்கான ஒரு மலக்குமார்களை நியமித்து வைப்பான் நம்முடைய பாதுகாப்பிற்காக. ஃபசர் நேரத்தில் ஓதினால் அன்று மாலை மக்ரிப் வரை நமக்காக ஒரு மலக்குமாரை அல்லாஹ் நியமித்து வைப்பான் நம்முடைய பாதுகாப்பிற்காக. அதேபோல் மக்ரிப் நேரத்தில் ஓதினால் மறுநாள் காலை ஃபசர் வரை நமக்கான ஒரு மலக்குமாரை அல்லாஹ் நியமித்து வைத்திருப்பான். ஷைத்தான் ஜின்கள் தீண்டாது, கண் திருஷ்டி பொறாமைக்காரர் கண்கள் இருந்தும் அல்லாஹ் தலா நம்மை பாதுகாப்பு செய்கிறான். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த திக்கீர் முகமது நபி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கும் இந்த திக்ரை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். தனது உம்மத்தியான நமக்கும் இந்த திக்ரை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த திக்கிர் ஓதும் போது சலாவாத்தை மூன்று முறை ஓதணும். இந்த திக்கிர் ஓதும் முன் முன்பின் சலாவாத்தை மூன்று முறை ஓதணும். பிறகு இந்த திக்கிர் ஓதணும். அந்த திக்கிர் சுபஹானில்லாஹி வபிஹம்திஹி லா குவத்த இல்லா பில்லாஹி மாஷா அல்லாஹு கான வ மாலம் யஷ்லம் யகுன். மறுபடியும் சொல்றேன், சுபஹானில்லாஹி வபிஹம்திஹி லா குவத்த இல்லா பில்லாஹி மாஷா அல்லாஹு கான வ மாலம் யஷ்லம் யகுன். இதன் அர்த்தம், அல்லாஹ் பரிசுத்தமானவன், அவன் புகழைக் கொண்டு அவனை புகழ்கிறேன். நற்காரியங்களை செயலாற்றுவதற்கு அல்லாவை கொண்டே தவிர வேறு இல்லை. அல்லாஹ் நாடியது நடைபெறும், அவன் நாடாதது நடைபெறாது.
தினமும் ஃபஜர் தொழுகை முடிந்தவுடன், மக்ரிப் தொழுகை முடிந்தவுடனும் காலை மாலை பதினைந்து முறை ஓதி வந்தால் நம் நமக்கு ஏற்பட்டிருக்கும் ஏற்படக்கூட இருக்கும் அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரசில்லா அன்ஹா அவர்களிடம் கூறினார்கள், லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு என்று காலையில் நீ கூறினால் மாலையில் மறுபடியும் நீ இதை கூறும் வரை ஒவ்வொரு ஷைத்தானிடமிருந்தும் எல்லா தீமையிலிருந்தும் உனக்கு பாதுகாப்பாக அமையும். பொருள்: அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு நிகராக யாரும் இல்லை. அறிவிப்பவர் உம்மு சலமா ரசிலாஹு அன்ஹா அவர்கள். நூல் Ahmad two five three four zero. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.